ப்ளீஸ். இவ்வளவு பேரை உட்கார்ந்து தான் டிக்ளேர் பண்றோம். நாங்கள் ஒரு இன்டர்நேஷனல் அமைப்பை ஸ்டார்ட் பண்ண போறோம். படங்களை, சின்ன பட்ஜெட் படங்களை உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ண போறோம். ப்ரொடியூசர்மாரோட பேசினதுல வந்த வலி, அவங்க அழுதது, தியேட்டர் ஓனர்ஸ் மேனேஜர் மாதிரிலாம் மீட் பண்ணி, அது இல்லாமல் வேர்ல்டு வைடாக அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்குரிய என்ன ப்ராஜெக்ட் இது என்ன அப்படிங்கிறது புத்தகத்திலே இருக்குது. ஸோ
பாடினது முதல்ல பண்ணவங்கள பாராட்டலன்னு நினைக்காதீங்க, அப்ப டைம் இல்லை.
சந்தனமே. மூணாம் பிறையை போல காணும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட.
இல்ல ஒரு பிரம்மாண்டம் இல்ல, ஒரு கார் ஆக்சிடென்ட் இல்ல, உடையிறது இல்ல, துப்பாக்கி இல்ல, வெட்டு கத்தி ஒண்ணும் இல்ல, படம் ஹிட்டு. நிச்சயமா இலங்கையின் பேர்ல சார் அந்த மாதிரி ஒரு படத்தை. Super sir, very nice, very nice. நான் சாரோட ஆல்ரெடி பேசிட்டேன் ஒரு ஃபங்க்ஷன்ல.
அது இலங்கை ஈழம் வைக்கலாம், இலங்கை வைக்கலாம், ஏதோ இலங்கை.
இலங்கை நல்லா இருக்கு சார். ஏன்னா ஈழம் ஈழம்னு வந்துட்டு நிறைய எங்க பார்த்தாலும் ஈழம் ஈழம், அது இலங்கை.
ஆமா,
ஓகே, இலங்கை அது எப்படி இப்ப வந்து
ஈழம் நமக்கு இலங்கை கிடைக்கணும்.
சார் நான் நடிகர் அட்வான்ஸ் இன்னைக்கு கொடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ண மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க.
அந்த மாதிரியே இருக்காரு பாருங்க.
அடுத்தது ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். விட்பாகண்டு அழகான சாங் ஒன்று இருக்குது. அதுல வார 2-3 வரிகளை பத்தி சார் அது போடாம இப்படி போட்டிருந்தா நல்லாமேன்னு சொல்லி மாநாட்டுல சொல்லியிருந்தாரு. அதனால நான் இன்னைக்கு அதை பிளே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், மிகப்பெரிய கவிஞர் உங்களோட பாடல்களை வரிகளை
வேலைக்கு சேர்த்து விடுவாங்க. ஆனா டைரக்ஷன் துறையில மட்டும் யாருக்குமே அசிஸ்டன்ட்.
Volunteers please. Tea அப்புறமேட் சாப்பிடலாங்க எங்கேயும்.
சொல்லிதான் பிள்ளை வந்திருக்கு. நீ என்ன சாங் பாட போற? சாருடைய படத்துல இருந்து மதுரை மதி குழந்தை கரோக்கி போட்டா இப்படி சொன்னா முதுகுல வலிக்குதுன்னு அழுகுறாரு. இப்படி இல்லை, நான் சொல்ற மாதிரி இல்லை, செம்மையா அழுகுறாரு.
இந்த விட்ஃபா கனெக்ஷனில் ஜாயின் பண்ணதுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் சிங் சாருக்கு.
கவிதை புக்கெல்லாம் வெளியிட்டு கொடுக்குற ஒரு பெரிய அமைப்பு ஒன்று வச்சுட்டு இருக்கிறார். ஸ்ரீனிவாஸ் இன்னொரு ஜாயிண்ட் செக்ரட்டரி, டெங்கு நோயால டெங்கு பாதிக்கப்பட்டு இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கிறார். அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். ஆனந்தராஜ் இந்த அமைப்பு ஒன்றுதான். இந்த கங்கை அமரன் சாரும் என்னுடைய அன்புக்குரிய பேரரசு இரண்டுமே விட்பாவுக்கு கிடைத்த.
சூப்பர் ஸ்டார் அண்ணனுக்கு மாம்பழம் திருடி தந்தவனே, விஜயனுக்கு எக்ஸ்பைரி அளிப்பவனே, எங்கள் அனைவருக்கும் கருப்பு உடன்படிக்கை கொடுப்பவனே, ஆளுமையே எங்களின் தோழமையே, நபிகளின் புதல்வனே, நல்லோர் சொல் கேட்பவனே, நல்லோரை காப்பவனே, நீர் வாழ்க வளர்க என வாழ்த்த வயதில்லை. ஆதலால் இருகரம் கூப்பி வணங்குகிறேன் எங்களின் கேப்டனே. நன்றி, வணக்கம்.
நம்ம பல விஷயங்களை நம்ம கரெக்டாக இருக்கமா இல்லையா? நம்ம வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம தமிழக மக்கள், நம்ம மக்கள் சொல்ல முடியாது, தமிழ்நாடு வந்து அதனால இத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்க, நாங்களும் சப்போர்ட் பண்றோம், அண்ணன் அவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரசிகம் அவர்கள் அவர் லட்சியத்தை வெகு விரைவில் தொட்டு விடுவார். நம்ம எல்லாரும் ஆதரவாக இருப்போம். நன்றி, வணக்கம். பெரிய ஹிட்டு கொடுத்த மிகப்பெரிய இயக்குனர், சாதனையான இயக்குனர் தான் கங்கை அமரன். அதுதான் இசையமைப்பாளரா நிறைய படங்கள். வாலிப மயம் பார்த்துருக்கீங்களா? வாலிப மயம் கமல்ஹாசன் நடிச்ச படம். வாழ்வே மாயம் ஆரம்பிக்கிறோம். அப்ப அது புனிதமானதுதான். அது யாரும் சிறுமி அவர்கள் பாட்டு பாடினாங்க, மதுரை மறிக்குழுந்து வாசம். அதுக்காக கொஞ்சம் சலசலப்பு இருந்தது. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு கோயில் திருவிழா, கோயில் ஃபங்க்ஷனில் போகிறதுலாம் கேட்க மாட்டாங்க. அது நீங்க இப்பதானே. அது மாதிரி இவர் பாட்டும் அப்படிதான். இவர் பாட்டு நீங்க கரெக்டில் போனால் கேட்க மாட்டார், அவரோட நல்லவர். நீங்க ஒரு சாங் வச்சு பிசினஸ் பண்ண கூட உங்களால கொஞ்சம் உருக்கமாயிடுச்சு. ஏன்னா அவர் கதையெல்லாம் சொல்லும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுல அவன் அப்பா பத்தி பேசும்போது ரொம்ப உருக்கமா வந்தது. இந்த நிலைமைக்கு அவர் வர்ற காரணம் உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் தான். உங்க அப்பாவோட
பண்ணி செஞ்சதா நினைச்சுக்குவீங்க. என்னைக்கு என்னுடைய கலைஞர்கள் ஹை லெவல்ல வரணும் நீங்க எல்லாருமே, அதுதான் என்னுடைய குறிக்கோள். விட்பா கூடாக ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழணும் நீங்க.
இன்றைக்கு அந்த சத்தம் இந்த காதில் கேட்டு இருக்கிறது. இந்த முகத்தை பார்க்க கிடைக்கல. அந்த தீவிரவாதி அந்த டீமுக்குள்ள ஒரு 25 பேருக்கு 2 பேர சத்தம் கேட்டுட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டல்ல நின்று அட்மிட் பண்ணிட்டு வந்தா பாருங்க என் பிள்ளை, அவனுடைய இந்த எல்லா கோபம் போயிட்டு.
நம்பணும். மதுரை மாதிரி கொழுந்து வாசம். அப்புறம் அவர் கோச்சுக்குவாரு, நான் நல்லா பாடணும், அதுக்கு எடுக்கலன்னு அந்த பொண்ணு கோச்சுக்கோம், இதோட நிறுத்திக்குவோம். அந்த பாட்டு எழுதுனவர் இவர் தான். அப்புறம் தர்மதுரையில அது யாருக்கும் எழுதலாம். இப்ப எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு எழுதலாம், சங்கர் கணேஷ் போய் எழுதலாம், இவர் மியூசிக்கே எழுதலாம்.
வைஸ் பிரசிடென்ட் ராமகிருஷ்ணன், இன்னொரு வைஸ் பிரசிடென்ட் பொன்ராஜ். பொன்ராஜ் வாங்க ஸ்டேஜுக்கு. பிரேம்ஜி என்ற ஒரு சூப்பரான ஒரு ஆக்டரின் தந்தை.
சிவாஜி, சிவாஜி, திருத்தணி, தருமபுரி, எத்தனை ஊர் இருக்கு, யாருக்கு கிடைக்கிறது பாக்கியம். அதனால எனக்கு சொந்த ஊருங்கிறது ஒரு ஊர்ல பல ஊர். புரிஞ்சுதா மேடம்? அவ்வளோதான். குணச்சித்திர நடிகர் ஆஹா லெனின் பாண்டியன்ல இந்த வயசு கதாநாயகன், கதைநாயகன்கிறவர் கதாநாயகன். அந்த ஸ்டில்ல பார்த்தா தெரிஞ்சு போச்சு. அடுத்து நேஷனல் அவார்டு இவருக்கு தாங்க. இந்த வருஷம் அவங்க பேர் வாங்கிட்டாரு எம் எஸ் பாஸ்கர். அடுத்த வருஷம் ஏன்னா வெளிப்படையா பேசுறதுக்குள்ள அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும், அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்த கேள்வி கேட்காதீங்க, இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நெக்ஸ்ட் போவாங்க. சில போய் பேட்டி கேட்பாங்க மக்கள்லாம், பதில் சொல்ல மாட்டாங்க. நெக்ஸ்ட் அப்புறம் கேள்வி கேட்பாங்க. நல்ல கதையும் சொல்ல படம் தான் இருக்கும். அதனால அடுத்து நடிகராகவும் வெற்றி அடைய போறாரு. அப்புறம் ரெண்டு வாரிசு, ஒன்று வெங்கட் பிரபு, இன்னைக்கு மிகப்பெரிய இயக்குனர், முன்னணி இயக்குனர். நானும் நினைக்கவே இல்லை, சிவாஜி நடிச்சார் அவரு, விஜய்க்கு மச்சானா நடிச்சார். சரி, ஒரு நடிகராக போவார் நினைச்சேன், நமக்கு மேல போயிட்டார் அவரு.
அதை ஒரு இயக்குனராக ஒரு பெரிய இயக்குனர் உருவாக்கிட்டாரு. அப்புறம் பிரேம்ஜி காமெடி பின்னுவார், இன்னைக்கு பெரிய காமெடியாக உருவாக்கிட்டாரு. அதனால இந்த குடும்பங்க பெரிய கலை குடும்பம், யாருமே சோழ போகல, அந்த மாதிரி குடும்பம். இவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம ரசிகம் அவருக்கு அவர்களை வாழ்த்துறதும் அவங்க புக்கை வெளியிடுறது அப்படிங்கிறது நமக்கு பெருமையான விஷயம். எங்கேருந்து வந்திருக்காருன்னா அவர் டியூன் போட்டாரு, தந்தன வேற வேற மாதிரி போட வேண்டியது, ஏதோ கோபம் வந்திருக்கு அவருக்கு, அண்ணன் மேல கோபம் வந்திருக்கு, அதை போட்டாரு. அவரும்பாங்க ஓகே பட்டாரு, அதையும் அவருக்கு இவர் மேல கோபம் வந்திருக்கு. அண்ணன் என்னடா ஓகே, தம்பி என்னடா அவருக்கு மாறி மாறி அவங்க ரெண்டு பேருக்குள்ள கோவத்தை பாட்டுல தீர்த்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் பாட்டு எழுதுனவர் தான் எங்க கங்கை அமரன் சார். எனக்கு அவரை கவிஞரை ரொம்ப பிடிக்கும். ஒரு இலக்கியம் தரம் வாய்ந்த நிறைய பாடல்லாம் எழுதியிருக்காரு. இவர் தொட்டு வெற்றி அடையாத துறையே இல்லை. நான் திரைப்பட இயக்குனராக சொல்றேன், ஒரு உண்மையை வந்து எல்லாரும் ஒத்துக்கணும். அதான் உண்மை, ஒத்துக்கிறது இல்லை, உண்மைதான். இது வரைக்கும் ஒரு படத்தோட வசூலை வேற எந்த படமும் முறியடிக்கவே இல்லை. கரகாட்டக்காரன் வெண்பா விருது வழங்கும் விழா நம்ம எங்களோட ஆசான் சொல்லலாம், குருநாதர், எங்கள் வழிகாட்டி, திரை உலகில் உண்மையான சகலகலா வல்லவர், எங்களோட நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய கங்கை அமரன் சாருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நான் வருவார், நான் வரவேற்கிறேன். இவருடைய குடும்பத்துல உண்மையான இளையராஜா இவர் தான். பேரை மாத்தி வச்சுட்டாங்க. இவர் தான் கடைக்குட்டி, சிங்கக்குட்டி, இவருக்கு தான் இளையராஜா வச்சிருக்கோம்னா அவர் அண்ணன் முந்திக்கிட்டாரு. இருந்தாலும் கங்கைங்கிறது ராஜாவோட புனிதமானது. சிவன் தலையில இருக்கிறது, சிவன் தலையில ஆரம்பிக்கிறதா கங்கை.
மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட, என்ன மட்டும் விட்டு புட்ட என்ன போட்டு புட்ட.
கட்டுனது உனக்கு மட்டும்தானா, இந்த திட்டு கூட சிக்கியது ஏனா? எப்போதும் விட்ட குறை மாமா, அது இது உசுர கட்டுதையா தானா? அது இப்போது வாட்டுதின்ன பாட்டு ஒண்ணு அவுத்து விடு.
மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மதுரை மாறி கொழுந்த வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
பார்வை மீனோட சேரும்,
மாறாம என்ன தொட்டு பேசும்,
இது மறையாத என்னுடைய பாசம்.
மதுரை மாறி கொழுந்த வாசம்,
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம், மதுரை மாறி கொழுந்து வாசம்.
ஏ ராசாவே உன்னுடைய நேசம். Thank you. எட்டு நாம் எட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டு நாராகோ என்னும் மாலை ஒன்ன கட்டி புட்டு சுத்து நான் சுத்தி அதை என் கழுத்தில் போட்டு புட்டேன், உன்னை மட்டும் விட்டு புட்டேன், தாலி கட்ட மறந்து புட்டேன்.
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம். ஏழு ஏழு ஜென்மம் உன்னை பாடும், உன்னோட பாட்டுக்கார பாட்டும். என் மனசேனோ கிறங்குதடி, சிறகடிச்சு பறக்குதடி மதுரை
மாறி கொழுந்த வாசம்.
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.